வணக்கம். சமூக ஆர்வலர் ஜெகநாதன், கடலாடி. கடலாடி அருகே உள்ள குன்னத்தூர் கிராமத்தில் தொடர்ந்து மூன்று நாட்களாக மலையை குடைஞ்சி முரம்பு திருடுறாங்க. அதை வந்து கடலாடி காவல்துறையும் அந்த குன்னத்தூர் அந்த வாகனத்தை சோதனை செஞ்சிட்ருக்காங்க. அவங்க கண்ணு முன்னாடியே வண்டி டிராக்டரில் முரம்பு எடுத்துன்னு போகுது. இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான செயலை எந்த ஊர்லேயும் நடக்காது. கேட்டால் ஆளுங்கட்சி சப்போர்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. தாசில்தாருக்கு ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்கிறதே கிடையாது. தேன்மொழி அம்மா, கலசப்பாக்கம் தாசில்தார் தேன்மொழி அப்படின்றவங்க ஃபோன் பண்ணால் எடுக்கிறதே கிடையாது. ஆர்ஐ ஃபோன் பண்ணாலும் எடுக்கலை. பிஓ கிட்ட சொன்னால் எனக்கு தெரியாதுன்றாங்க. யார்கிட்ட தான் நம்ம போய் சொல்கிறது? இந்த மாதிரி ஒரு இது வரைக்கும் எத்தனையோ ஊழல் நடந்தாலும் மலையை குடஞ்சி மண் வாரி போனது இதே முதல் முறை. கலசப்பாக்கம் தாலுகாவிலே எங்கேயுமே இந்த மாதிரி அக்கிரமம் நடக்காது. நீங்களே வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு தாசில்தார் கலசப்பாக்கத்தில் இருந்தாக்கா அந்த மலையே காணாமல் போய்டுன்றதுனால மாவட்ட ஆட்சித் தலைவர் உடனடியாக அந்த அம்மா வந்து பணியிட மாற்றம் செய்யணும் அப்படின்றத இதன் மூலயமா கோரிக்கை வைக்கிறேன். நன்றி.